Stop being reluctant Hindus. உலகம் முழுவதிலும் அமர்ந்திருக்கும் ஹிந்து பெருமக்களை வணங்கி வரவேற்கின்றேன். ஆய்ந்து அறிந்து விவாதித்து வாதித்து பல ஆண்டுகளாக பல நூல் வரலாற்று ஆராய்ச்சிகளை செய்து வெறும் நம்பிக்கையை மாத்திரம் சாராது ஆதாரங்களையெல்லாம் ஒன்று திரட்டி அறிவார்ந்த தெளிவான வாத பிரதிவாதங்கள் நிகழ்த்தி பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் நாங்கள் எடுத்த சில முடிவுகளின் தொகுப்பை பரமசிவ பரம்பொருளின் பேரருளால் உங்கள் அனைவரின் முன்பும் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். முதல், மனிதனின் பூர்வீகம் ஆதி பூமியில் குமரிக்கண்டமே. குமரிக்கண்டம் இருந்தது உண்மை. அந்த குமரிக்கண்டத்தின் மிச்சம்தான் தற்போதைய ஆஸ்திரேலியாவும் ஆப்பிரிக்காவும் மடகாஸ்கரும் இந்தியாவும் இலங்கையும் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். எல்லா இறையியல் விஞ்ஞானங்கள், all the source of all religions, எல்லா கருத்தியல் தத்துவவியல் விஞ்ஞானங்களின் மூலம், the source of all thought currents, ideologies, philosophies and principle based lifestyle, எல்லா மொழிகளின் மூலமும் எல்லா இனப்பரிமாணங்கள் மற்றும் இனப்பரிணாமங்கள், multi dimensions of the civilizations and multiple aspects of the civilization. Listen, multi-dimension and multiple aspects of evolution of the civilizations. இவை எல்லாவற்றிற்கும் மூலமாக இருந்தது குமரிக்கண்டமே. அங்கு ஆதியாக உயிர்த்தெழுந்த மொழி மொழிகளுக்கெல்லாம் மூலமான தமிழியே. அதிலிருந்தே தமிழும், இன்று நாம் பேசும் தமிழும் சம்ஸ்கிருதமும் மற்ற எல்லா மொழிகளுமே உயிர்த்தெழுந்தன. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மொழியியலை உபயோகித்து இறையியலை அழிக்க முயற்சிப்பதோ, இறையியலை உபயோகித்து மொழியியலை அழிக்க முயற்சிப்பதோ முட்டாள்தனம். அதே போல மொழியியலுக்குள்ளேயே இந்த மொழி உயர்ந்ததா அந்த மொழி உயர்ந்ததா என்று கேட்பதே உங்கள் வலதுகண் உயர்ந்ததா இடதுகண் உயர்ந்ததா என்று கேட்பதை போன்று முட்டாள்தனமானது. ஒரு பல்கலைக்கழகத்திலே பிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட் உயர்ந்ததா கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் உயர்ந்ததா அப்படின்னு கேட்கறது முட்டாள்தனமானது. இயற்பியல் அது செய்ய வேண்டிய நன்மைகளை உலகத்திற்கு செய்ய வேண்டும், வேதியியல் அது செய்ய வேண்டிய நன்மைகளை உலகத்திற்கு செய்ய வேண்டும். ஒவ்வொரு இயலும் அதனதன் நன்மைகளை உலகிற்கு செய்ய வேண்டும். தமிழ் உயர்ந்ததா சம்ஸ்கிருதம் உயர்ந்ததா என்பதே விஷமத்தனமான கேள்வி. இந்த வாதம், இந்த வாதத்தினால் வருகின்ற பக்கவாதங்கள் எல்லாமே, இந்த வாதம், இந்த வாதத்தால் வருகின்ற பக்கவாதங்கள், பின்விளைவுகள் எல்லாமே விஷமத்தனமானவை. இவைகள் எல்லாமும், அதாவது எல்லா கருத்தியலும் எல்லா இறையியல்களும் எல்லா மொழியியல், இவைகள் எல்லாமே பரமசிவ பரம்பொருள் தானே நேரடியாக பூமிக்கு இறையனாராக சுந்தரேச பெருமான் சொக்கநாதனாக வந்திருந்து ஆதி பாண்டிய மன்னனாய் தானே இருந்து மனித சமூகத்தை நிறுவினார் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்துள்ளோம். இது உறுதியான அறுதியான இறுதியான தீர்ப்பு.
எம்பெருமான் சுந்தரேச பெருமான் சொக்கநாத பெருமானே நேரடியாக இறையனார் என்கின்ற பெயர் தாங்கி குமரிக்கண்டத்தின் ஆதி பாண்டிய மன்னனாக வந்தமர்ந்து அருளாட்சி, அரசாட்சி, மொழியாட்சி, பொருளாட்சி என்கின்ற எல்லா துறைகளிலும் தன் ஞானத்தை உலகத்திற்கு வழங்கி மனித சமூகத்தை உயிர் பெறச் செய்தார், அமைத்து அளித்தார் என்பதில் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். காலப்போக்கிலே பல்வேறு காரணங்களாலே மனிதன் சில காலங்களில் அவைகளை இழந்தும் மீண்டும் பெற்றும் மீண்டும் இழந்தும் இந்த விளையாட்டுக்களுக்கெல்லாம் ஆளாகி இருக்கின்றான். இந்த விளையாட்டுக்களிலெல்லாம் மேலும் கீழும் ஏறி இறங்கி இருக்கின்றான். ஆனால் அறுபடாத ஞான பரம்பரையாக ஆதி பரமசிவ பரம்பொருள் மனித உருத்தாங்கி சுந்தரேசராக சொக்கநாத பாண்டியனாக இறையனாராக அவதரித்து அன்றிலிருந்து இன்று வரை இருநூத்து தொண்ணூத்து மூன்றாவதாக என் வரை அறுபடாத ஞான பரம்பரையாக வாழையடி வாழையென தேவராஜ சம்பிரதாயம் என்று சொல்வார்கள். பெருமானே வந்து அருளாட்சியும் அரசாட்சியும் இரண்டும் நடத்துகின்ற பெரும்பேறு பெற்ற இந்த ஞான பரம்பரை மலர்ந்தாக வேண்டிய கைலாயமாக அமைக்கப்பட்டாக வேண்டிய மறுமலர்ச்சி செய்யப்பட்டு உலகத்திற்கெல்லாம் அளிக்க வே அளிக்கப்பட வேண்டிய காலம் வந்துவிட்டதனால் இந்த கைலாயம் மலர்ந்திருக்கின்றது. எம்பெருமான் இறையனார் சொக்கேசப் பெருமான் சுந்தரேசப் பெருமான் ஆதி பாண்டிய மன்னனாக வந்து இந்த தேவராஜ பரம்பரையை தேவனே மகாதேவனே வந்து ராஜ்யம் நடத்துகின்ற இந்த தேவராஜ பரம்பரையை உருவாக்கி வைத்து மீண்டும் மீண்டும் பல காலகட்டங்களில் தானே அவதரித்து இங்கு அருளாட்சியும் அரசாட்சியும் மொழியாட்சியும் தானே முன்னிருந்து நடத்தி மனித இனத்திற்கு மீண்டும் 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 இந்த மிகப்பெரிய ஞான வாழ்க்கை முறை, த என்லைட்டன்மெண்ட் ஈகோசிஸ்டம், ஞான பரமசிவ ஞான, பரமசிவ விஞ்ஞான, பரமசிவ மெஞ்ஞான சத்தியங்களை அடிப்படையாக வைத்த வாழ்க்கை முறை, இதை மீண்டும் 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 புனரமை மறுமலர்ச்சி செய்து உலகத்திற்கு அளித்துக் கொண்டே இருக்கின்றார். வாழையடி வாழையென வந்ததிரு ஞான கூட்டம், வந்த ஞான திருக்கூட்டம், கைலாசோன்னத கைலாசத்தின் மிக உயர்ந்த துவாதசாந்த ஷியாமளாபீட சர்வஞ பீடம். இந்த பரம்பரை, இந்த சிவஞான பூத பரம்பரை பொலிய வேண்டிய காலம் வந்ததனால் கைலாசம் மலர்ந்திருக்கின்றது. ஒரு லட்சம் பேர் வாழுகின்ற ஒரு இடமாக, ஒரு லட்சம் பேர் நிரந்தரமாக வாழுகின்ற ஒரு இடமாக கைலாசம் அடுத்த ஐந்தாண்டிலிருந்து பத்தாண்டுகளுக்குள் கட்டமைக்கப்படும். பரமசிவ பரம்பொருள் குமரிக்கண்டம் செய்தபோது என்னென்னவெல்லாம் இறையியல் விஞ்ஞானங்கள், மொழியியல் ஞானங்கள், அரசியல், அறிவியல், சக்தி இயல், புவியியல், புவியியல் சார்ந்த அறிவு, வரலாறு, வரலாறு சார்ந்த அறிவு, ஒவ்வொரு துறையிலும் அவர் அளித்த எல்லா மூல தத்துவங்களையும் வாழ்க்கை முறையையும் சத்தியங்களையும் புனரமைப்பு செய்து அவைகள் மூலமாக மனித இனத்திற்கு எல்லா சாத்தியமான சேவைகளையும் செய்வதுதான் கைலாயத்தின் நோக்கம்.
ஆயிரத்தெட்டு காரணங்கள் கைலாயத்தின் தேவையான், ஏன் கைலாயம் தேவை என்பதற்கான ஆயிரத்தெட்டு காரணங்களை அடுத்தடுத்த சத்சங்கங்களிலே விளக்கப் போகின்றேன். முதல் காரணம் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றேன். குமரிக்கண்டத்தின் மறுமலர்ச்சியே கைலாசம். மகா கைலாசம். அந்த வாழ்வியல் முறை பரம